ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒயிட் பிரியாணி வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் வந்து பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கோங்க. நான் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, வதங்கட்டும். இந்த ஒயிட் பிரியாணி வந்து நல்லா இருக்கும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அளவுக்கு சேர்ந்து நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கை, மல்லித்தழை ஒரு கை, கொஞ்சம் தொர தொரன்னு அடிச்சுக்கோங்க. அடித்து அதையும் நல்லா அந்த வதங்கிட்டு இருக்கிறதுல போடுங்க. அதுக்கப்புறம் நான் பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்களும் கொஞ்சோண்டு பட்டாணி எடுத்துக்கோங்க. பட்டாணி இத்தினோண்டு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தயிர், அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொதி வந்தோடனே லைட்டாக ஒரு லெமன் வந்து ஒரு ஹாஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விடுங்க. இப்படி கொதி வந்தோடனே நான் பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு டம்ளர் போட்டு லைட்டாக வந்து புதினா கொத்தமல்லி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுருக்கேன். விட்டு எடுத்தோடனே நம்ம எப்போவுமே பிரியாணி செஞ்சோடனே சைடில் வந்து கிளறுங்க, சூப்பராக இருக்கும். Tiffin box ready. Bye.